ரெனிகா ரெனிகா, எங்க அப்பா பாத்தீங்களா நிறைய chocolate வாங்கிட்டு வந்திருக்காரு. எல்லாமே ஃபாரின் சாக்லேட்கா. இந்த ஊர்ல எங்கேயுமே கிடைக்காதான்.
நேத்து மால் போகும்போது எங்க அம்மாவும் தான் நிறைய chocolate வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்க பாத்தீங்களா, இதுவும் ஃபாரின் சாக்லேட்ஸ் தான். ஏய், நாங்க மட்டும் என்ன சும்மாவா? எங்க வீட்லயும் பாருங்க நிறைய chocolate வாங்கி கொடுத்துருக்காங்க. எங்க வீட்டு chocolate தான் இருக்கிறதுலே சூப்பரா இருக்கும். இங்க பாரு, கம்மீஸ்லாம் இருக்கு, அதுக்கப்புறம் ஆல்மண்ட் சாக்லேட்லாம் இருக்கு. ரெடி, என்னப்பா இன்னைக்கு எல்லாருமே சாக்லேட்டா கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்குன்னு பார்த்து நம்மளும் நிறைய chocolate கொண்டு வந்திருக்கோம். இங்க பாத்தியா ஸ்னிக்கர்ஸ், அதுக்கப்புறம் சுப்பா சுப்ஸ் லாலிபாப், அதுக்கப்புறம் இங்க பாத்தியா ட்விஸ்லர்ஸ். இதுவும் ஒரு ஜெல்லி மிட்டாய் மாதிரி தான் இருக்கும், சூப்பரா இருக்கும். இதுவும் ஃபாரின் chocolate தான்ப்பா. ஏய், என்னப்பா இங்க நடக்குது? ஆளாளுக்கு ஃபாரின் சாக்லேட்டா கொண்டு வந்திருக்காங்க. நம்மளும் இன்னைக்கு ஃபாரின் chocolate கொண்டு வந்திருக்கோம். இங்க பாத்தீங்களா, இதுவும் ஃபாரின் chocolate தான். ரீசேஸ், அதுக்கப்புறம் ஸ்வீட் டாட்ஸ். இது ரெண்டுமே ஸ்வீட் டாட்ஸ் ரோப் மாதிரி இருக்கும். இது ரெண்டுமே ஃபாரின் chocolate தான்ப்பா. இதுவும் எங்க மாம் தான் வாங்கிட்டு வந்தாங்க, சூப்பரா இருக்கும். ஹே ஐடியா, ஏய் நம்ம எப்பவுமே விளையாடுவோம்ல chocolate ஷேரிங் டே, அது மாதிரி விளையாடுறோமா? இன்னைக்கு தான் நிறைய சாக்லேட்டா இருக்குல்ல. போறேனி, அதெல்லாம் நிறைய தடவை விளையாண்டாச்சு. வேற ஏதாவது புதுசா கேம் விளையாடலாம். ஏய் புதுசா தானே, நான் ஒரு கேம் சொல்றேன். நாங்க எங்க ஊர்ல இருக்கும்போது சில்லாட்டை விளையாடுவோம்ப்பா. அப்போ இது மாதிரி தான் சாக்லேட்ஸ் இருக்கு இல்லையா, சாக்லேட்ஸ் எல்லாத்தையும் நம்ம கீழே அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரைக்கர் மாதிரி ஒரு காயின் இருக்கும், அதை வச்சு இந்த chocolate எல்லாத்தையும் கலைச்சு விடணும். அதுதான் இந்த கேம். இப்போ பாத்தீங்களா, இப்போ இங்க பாருங்க சர்க்கிள் இருக்கு. இந்த சர்க்கிள்ல இந்த chocolate எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா நல்லா அடுக்கி வைக்கணும். உங்ககிட்ட இருக்கிற எல்லா சாக்லேட்ஸையும் எடுத்து வைங்க. ஓகே ரெடி, உன்னோட chocolate எடுத்து வைப்பா. இந்தாப்பா. ஓகே, எல்லா சாக்லேட்டும் வச்சாச்சா? ஓகே, எல்லாமே கொண்டு வச்சு, நான் கொண்டு வந்த சாக்லேட்டும் வச்சாச்சு. அக்கா அக்கா, நானும் இந்த கேமுக்கு வர்றேன்க்கா. இந்தாங்க என்னோட சாக்லேட்டும் வச்சுக்கோங்க. என்னோட சாக்லேட்லாம் குட்டி குட்டி chocolate தான்.
ஏ ஸ்வீட்டி, நீயும் கேமுக்கு வர்றியா?
எல்லாருமே சாக்லேட்டை வச்சாச்சு. இப்போ என்ன கேம்னு சொல்றியா? சொல்றேன். இந்த கேம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்பா. அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு சர்க்கிள் போட்டுக்கணும். இங்க நான் சர்க்கிள் போட்டு வச்சிருக்கேன். இங்க வாங்க, எல்லாருக்கும் காமிக்கிறேன். எல்லாரும் பக்கத்துல வாங்க, நல்லா கேட்டுக்கோங்க. இந்த சர்க்கிள்ல நம்ம வாங்கியிருக்கோம் இல்லையா chocolate, எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு chocolate. உன்னோட சைட்ல இருந்து ஒரு chocolate, அதுக்கப்புறம் என் சைட்ல இருந்து ஒரு chocolate, ஹனியோட சைட்ல இருந்து ஒரு chocolate. இந்த மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு சாக்லேட்டா எடுத்து வைக்கணும். ரெட் ரோஸ் இந்த உன்னோட chocolate வச்சுட்டேன். இதுக்கப்புறம் அஜய் விஜய்க்காக ஒரு chocolate, அதுக்கப்புறம் என்னோட சைட்ல ஒரு chocolate, அப்புறம் வந்து ஸ்வீட்டிக்காக ஒரு chocolate. ஓகேவா? எல்லாருக்குமே ஒவ்வொரு chocolate வச்சாச்சு. இப்போ என்ன தெரியுமா பண்ணும், இதுக்கு ஒரு ஸ்ட்ரைக்கர் நாங்க வச்சிருப்போம். ரியா, அந்த ஸ்ட்ரைக்கர் எடுத்துட்டு வாப்பா. ஏய் இந்தாப்பா. சூப்பர்ப்பா, ஸ்ட்ரைக்கரும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, நம்ம கேரம் போர்டுல ஸ்ட்ரைக்கரை வச்சு எப்படி காயின் அடிப்போம், அதே மாதிரி தான் இப்போ அந்த ஸ்ட்ரைக்கரை வச்சு இந்த chocolate எல்லாத்தையும் அடிக்க போறோம். பாத்தீங்களா, இப்போ அந்த சர்க்கிளை விட்டு என்னென்ன chocolate வெளியில வந்திருக்கோ அது எல்லாமே எனக்கு. இந்த சர்க்கிள்குள்ள இருக்கிற சாக்லேட்டை மறுபடியும் அடுத்து யாராவது அடிக்கணும். இதுதான் கேம். சர்க்கிளை தாண்டி வெளியில வந்துச்சுன்னா யார் அடிச்சாங்களோ அவங்களுக்கு அந்த chocolate எல்லாம் போயிடும். ஏய் இந்த கேம் செம்மையா இருக்குப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய் எனக்கு ஒரு டவுட்ப்பா, சப்போஸ் சர்க்கிளை தாண்டி எல்லா சாக்லேட்டும் வெளியில வந்துச்சுன்னா அப்ப எல்லா சாக்லேட்டும் எனக்கா?
ஆமா, சர்க்கிளை தாண்டி விழுகிற எல்லா சாக்லேட்டும் யார் அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் போய் சேரும். ரெட் ரோஸ், ஆனா நீ நினைக்கிற மாதிரி அவ்வளவு சீக்கிரம் chocolate எல்லாத்தையும் நகட்ட முடியாதுப்பா. நீ வேணா ட்ரை பண்ணி பாரு. நான் அடிச்சேன்னா ஒரே ஷாட்ல எல்லா சாக்லேட்டையும் காலி பண்ணிடுவேன். அதனால ஃபர்ஸ்ட் வேற யாராவது விளையாண்டுக்கோங்க, நான் லாஸ்ட்ல விளையாண்டுக்கிறேன். ரெட் ரோஸ், நீ ஒரே ஷாட்ல எல்லா சாக்லேட்டையும் அடிக்க போற. அதையும் தான் பாப்போம். ஏய் ரீட்டா, நீ ஏன் இந்த கேமை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிருப்பா. கைஸ், எல்லாரும் பாத்துக்கோங்க, இந்த லைனுக்கு பின்னாடி நின்னு தான் அடிக்கணும். 1 2 3. ஏய் வாவ், சூப்பர் ஷாட் பா. உனக்கு 2 chocolate விழுந்திருக்கு. ஏய் ரீட்டா, இந்த கேம் நீ நிறைய தடவை விளையாண்டுருக்கியா? அதான் முத தடவையே நல்லா அடிச்சிட்ட. ஆமாப்பா, நாங்க இந்த கேம் நிறைய தடவை விளையாண்டுருக்கோம். சரி, இப்போ இந்த 2 chocolate எனக்கு. நெக்ஸ்ட் யார் வர போறீங்க? அக்கா, நான் விளையாடுறேன்க்கா. ஓகே ஸ்வீட்டி, நல்லா ஃபோர்ஸ் அடி. உனக்காக இன்னும் 2 chocolate add பண்ணிருக்கேன். சூப்பரா அடிக்கலாம். 1 2 3. ஹை, எனக்கு நிறைய chocolate விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். 1 2 3. No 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 sweetie, இந்த லைஃப் சேவர் இந்த chocolate வந்து உனக்கு வராது. ஏன்னா அது சர்க்கிளுக்குள்ள தான் இருக்கு. அதனால நீ இந்த 2 chocolate தான் வின் பண்ணிருக்க.
டேய் விஜய் பாருடா, ஸ்வீட்டி சூப்பரா அடிச்சிட்டா. சரிடா, இப்போ நான் போய் அடிக்கிறேன். அக்கா, நான் தான் நெக்ஸ்ட் அடிக்க போறேன். எனக்கும் chocolate வைங்க.
ஏய் சரிடா, எல்லாருக்கும் தான் chocolate வைக்க போறோம். இதோ உனக்கும் chocolate வச்சாச்சு. உனக்கு நல்லா 3 chocolate வச்சுட்டேன்.
1 2 3.
ஏய் என்னடா விஜய், உன் ஃபோர்ஸ் அவ்வளோதானா? 2 chocolate தான் விழுந்திருக்கு. சரி இந்தா வச்சுக்கோ. அட ஆமாக்கா, நானும் நல்லா ஃபோர்ஸாக தான் அடிச்சேன். ஆனா 2 chocolate தான் விழுந்திருக்கு, என்னன்னு தெரியல. சரி, அடுத்த கேம்ல பாப்போம். ஓகே ஓகே, இப்போ நான் அடிக்க போறேன். எல்லா சாக்லேட்டும் பறக்க போகுது. எல்லாரும் தள்ளிக்கோங்க. 1 2 3. ஏய் இங்கே பாப்போம், எனக்கு எவ்வளவு chocolate விழுந்திருக்கு? ஏய் ரெட் ரோஸ், என்ன chocolate அடிக்க சொன்னா என்ன அடிச்சிட்டு இருக்க? நல்லா வாய் தான் நல்லா பேசுற, ஒரு chocolate கூட அடிக்க தெரியல. ஏய், நான் கரெக்டா தான் அடிச்சேன். ஆனா அது எப்படி போச்சுன்னே தெரியல. ஓகே, நான் இன்னொரு தடவை அடிக்கிறேன். ஏய் ரெட் ரோஸ், எல்லாருக்குமே ஒரு சான்ஸ் தான். உன்னோட சான்ஸ் முடிஞ்சிச்சு, நீ கிளம்பு. அப்படி போடு, அந்த ரெட் ரோஸ்க்கு நல்லா வேணும். ஓகேப்பா, நெக்ஸ்ட் நான் தான் அடிக்க போறேன். எல்லாரும் ரெடியா இருங்க. 1 2 3. ஓகே, எனக்கு எத்தனை chocolate விழுந்திருக்குன்னு பார்க்கலாமா? 1 2. ஓகே, இந்த 2 chocolate தான் எனக்கு விழுந்திருக்கு, நான் எடுத்துக்கிறேன். ஏய் ரெடி, நெக்ஸ்ட் நம்ம டர்ன் தான்ப்பா. நீ கூட ஃபர்ஸ்ட் போ. சரிப்பா, நானே ஃபர்ஸ்ட் போறேன். ஓகே ஓகே, நான் அடிக்க போறேன். 1 2 3. எனக்கு எத்தனை chocolate வந்திருக்கு? ஏய் நிறைய வந்திருக்காப்பா. ஏய் ஒரு chocolate தான்ப்பா உனக்கு வந்திருக்கு. இந்தாப்பா. ரெனி, என்ன நீ உன்னை என்னமோ நினைச்சேன், வெறும் ஒரு chocolate தான் அடிச்சிருக்க. போப்பா. அச்சோ, ஒரு chocolate தான் வந்திருக்கா? சார், நான் நல்லா ஃபோர்ஸாக தான் அடிச்சேன், ஆனாலும் ஒரு chocolate தான் வந்துச்சு. சரி மினி, நீயாவது கரெக்டாக அடிப்பா. இந்த கேமை நல்லா குறி பார்த்து அடிச்சோம்னா சூப்பரா அடிச்சிடலாம். இங்க பாத்தீங்களா நான் எத்தனை chocolate அடிச்சிருக்கேன்னு?
1 2 3 4. ஏய், நான் 4 chocolate அடிச்சிட்டேன். இங்க பாரு, இந்த chocolate விழுந்திருக்கு. ஐயா, நான் தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட்னு நினைக்கிறேன். ஏய் மினி, சூப்பரா விளையாண்ட. 4 chocolate win பண்ணிட்டப்பா. சரி சரி, இப்போ என்னோட டர்ன், நான் அடிக்க போறேன். இப்போ பாருங்க நான் எப்படி அடிக்கிறேன்னு. எப்படி சூப்பரா அடிச்சிட்டேன்ல. எனக்கு எத்தனை chocolate விழுந்திருக்கு? ஏய் இந்தாப்பா, உனக்கு ஒரு chocolate தான் விழுந்திருக்கு. ஏய் என்னப்பா, ஒரு chocolate தான் விழுந்திருக்கா? நான் சூப்பரா அடிப்பேன்ப்பா. இந்த சாக்லேட்லாம் ரொம்ப வெயிட்டா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அக்கா தள்ளிக்கோங்க, நான் அடிக்க போறேன். எப்படி இங்க பாத்தீங்களா, நான் 2 chocolate அடிச்சிட்டேன். இதுவும் இதுவும் ரெண்டுமே எனக்கு தான்.
டேய் அஜய், அந்த chocolate வட்டத்தை விட்டு வெளியவே வரல, அதெல்லாம் நீ எடுக்க கூடாது.
அக்கா போங்கக்கா, இந்த chocolate எனக்கு வேணும்.
ஓகே கைஸ், நெக்ஸ்ட் நான் அடிக்க போறேன். 1 2 3. ஓகே, நான் ஒரு chocolate அடிச்சிட்டேன். ஏய் இது என்னோட டர்ன், அந்த chocolate என்கிட்ட கொடுப்பா. ஓகே, இப்போ பாத்தீங்களா எல்லாருக்குமே chocolate shuffle ஆயிருச்சு. எல்லாரும் எடுத்துட்டு வந்த chocolate ஒண்ணு, ஆனா நமக்கு வின் பண்ணிருக்கிற chocolate பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்குல்ல. ஓகே, இப்போ நம்ம எல்லாருமே இதை ஷேர் பண்ணி சாப்பிடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் இப்போ ஓபன் பண்ண போறது இந்த ஸ்வீட் டாட்ஸ். இந்த chocolate எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாவ், இங்க பாரு, இந்த chocolate ஏதோ பைப் மாதிரி இருக்கு. ஒயிட் கலர்ல ஏதோ க்ரீம் உள்ள இருக்குப்பா. ஓகே, இதை ஓபன் பண்ணலாம். வாவ், இது என்ன உடைக்கவே முடியல, அப்படியே ஒரு மாதிரி இழுக்குது, ஜவ்வு மிட்டாய் மாதிரி இருக்குப்பா. ஏய் ரீட்டா, இந்த chocolate நான் முன்னாடியே சாப்பிட்டிருக்கேன். இது ரொம்ப ஸ்வீட்டாகவும் ஒரு மாதிரி புளிப்பாகவும் இருக்கும்பா. நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்களா, இதுதான் லைஃப் சேவர் கம்மிஸ். ஏய் இங்க பாருங்கப்பா, இதுல மொத்தம் 5 ஃப்ளேவர் இருக்கு. ஆரஞ்சு, வாட்டர்மெலனு, கிரேப்ஸ்னு நிறைய ஃப்ளேவர் இருக்குப்பா. அக்கா, கம்மிஸ்னா மருந்து தானே? ஆமா ஸ்வீட்டி, உங்களை மாதிரி சின்ன பிள்ளைங்களா மருந்து சாப்பிட்றதுக்கு அழுவாங்கல்ல, அதனால தான் இது மாதிரி chocolate மாதிரி செஞ்சு கொடுத்தா எல்லா பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்கல்ல. மருந்து கூட chocolate மாதிரி சாப்பிட்டா நல்லா தானே இருக்கும். ரெனி, அந்த ஆரஞ்சு ஃப்ளேவர் என்கிட்ட கொடு. வாவ், இது டேஸ்டா தான் இருக்கு.